கதைகள் ஒரு மொழிக்கு இன்றியமையாத ஒன்று. பல்வேறு சூழல்களில் தோன்றி நடைபெற்ற அல்லது நடைபெறாத புனைச் செய்திகளை நமக்குச் செவிவழியே வந்து மொழி இனிமையைப் புகட்டுகின்ற இலக்கியப் புதையல்களின் கருவூலம் கதைகள் என்றே நாம் கூறலாம். இந்த சான்றிதழ் வகுப்பில் நாம் பார்க்க உள்ள கதை என்பது இங்கு பாட்டிகள் கூறாத கதையாகும். அவர்களும் அறிந்திராத கதையாகும். கிபி 2ஆம் நூற்றாண்டு கால வரலாறும் கற்பனைகளும் தழுவிய கதை மணிமேகலை ஆகும். பௌத்த மதம் பற்றி தமிழில் அறிந்து கொள்ள பேருதவியாக உள்ள ஒரே பழைய நூல் மணிமேகலை மட்டுமே. மந்திர தந்திர மாயாஜாலங்கள் சிலப்பதிகாரத்தில் பெரிதும் இல்லை. சிலப்பதிகாரத்தின் தொடர்ச்சியாகக் கருதப்படுகின்ற இந்த மணிமேகலையில் இவை அனைத்தும் காதைக்குக் காதை பெருகிக் காணப்படுகின்றது. இதன் பின்னணி என்ன? மணிமேகலையை முதன் முதலில் பதிப்பித்தவர் யார்? மணிமேகலைக்கு மட்டும் ஏன் இன்று வரை ஒரு பழைய உரை கூட கிடைக்கவில்லை அல்லது இருந்ததை அழித்தார்களா? இவை போன்ற பல்வேறு செய்திகளை நாம் இந்த சான்றிதழ் வகுப்பில் பார்க்க உள்ளோம். மேலும் மணிமேகலையை தன் மகள் என்றால் அது அவளை மீண்டும் கணிகையர் குல தொழிலுக்கே இட்டுச் செல்லும் என்பதால் அவளை கண்ணகி மகள் என்றே சொல்லி வளர்த்து வந்திருக்கிறாள் மாதவி. இதில் எவ்வளவு பெரிய எதிர்கால திட்டமிடல் இருந்திருக்கிறது என்பதை நாம் இந்த நூலின் வாயிலாக அறிந்து கொள்ள உள்ளோம். மணிமேகலை தன்னை நாடி வந்த அரச காதலை புறந்தள்ளி அறத்தின் மீது காதல் கொண்டது ஏன்? முந்நீர் வழக்கம் மகடுவோடு இல்லை, அதாவது கடல் கடந்து பயணிக்கும் வழக்கம் பெண்களுக்கு இல்லை என்ற தொல்காப்பியரின் இலக்கண விதியை தன் காப்பியத்தில் உடைத்தெறிந்து மணிமேகலையை பல்வேறு நாடுகளுக்கும் கடல் கடந்த தீவுகளுக்கும் இக்காப்பியத்தில் பயணிக்க வைக்கிறார் சீத்தலை சாத்தனார். இது உண்மையா அல்லது பொய்யா என்பதை பற்றிய ஆய்வையும் இந்த சான்றிதழ் வகுப்பு மேற்கொள்ள உள்ளது. இன்னும் நம்மை வியப்பில் ஆழ்த்தக்கூடிய பல்வேறு ஆய்வுச் செய்திகளுடன் இந்த வகுப்பு பயணிக்க உள்ளது என்பதை மீண்டும் தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.